பெற்ற நற்றமிழ் செல்வியே நீ வாழ்க. வந்தாரை வரவேற்கும் உளமான்பிலே சிறிதும் முறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறை கொண்டு வரவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி. காவிய புகழ் கொண்ட கழுமாவளைக்கு சொந்தக்காரன். எனது பெயர் கந்தன். என்னுடைய தந்தை கைலாசன், தாய் பிரசன்ன நாயகி. வேட்டையாடுவது எங்களுடைய குலத்தொழில். வேட்டை நிமித்தமாக வருகின்ற பொழுது அழகான மான் கூட்டத்திற்கு மத்தியிலே ஒரு மான் மட்டும் மிகவும் அழகான மான்.
ஆ
கண்டதும் கொண்டேன் இதன் மீது காதல்.
ஆ
இதை பிடிக்கலாம் என்று முற்படுகின்ற பொழுது தங்களுடைய அண்ணன் சண்டாள மூர்க்கன் தருதலை மடையன் தடித்தனம் உடையதோர் கொடியன் தடுத்து நிறுத்தி விட்டான் என்னை.
ம்
இடத்துடைய தலைவி வள்ளி தாங்கள் இருப்பதாக சொன்னார்.
ம்
தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் தாங்கள் தயங்காமல் தாரம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் குட்டியை பிடிச்சிட்டு போயிடுவேன்.
முத தாரம்னா என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்லை தெரியாம பேசுறீங்களா?
ஆ தெரியுமே, தாரம்னா தாரம் சொல்றதா
ஆ என்னங்க என்னது தாரம்னா என்ன?
தெரியும். தாரம்னா தாரம் தான் கொடுக்குறோம்.
கொடுக்குறோங்கிறது பேரு கிடையாது.
ஆ
தாரம்னா தமிழகராதிப்படி மனைவின்னு அர்த்தம், அதாவது பொண்டாட்டின்னு அர்த்தம்.
ஏ ஏ தம்பி,
அப்ப வந்து என்ன சொல்லணும்? நான் வந்து உங்களுக்கு பொண்டாட்டின்னு சொல்லணுமா?
இந்த அம்மாவுக்கு ஆசையை பத்திலா இங்கே பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரியான ஆளு நான் இல்ல.
இது ஆசையா?
இங்க இருங்க, இருங்க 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 இருங்க.
யார் உங்களுக்கு நான் பொண்டாட்டி ஆகணுங்கிறது ஆசை? இருங்க, அப்படி பேசாதீங்க நீங்க.
எனக்கு அப்படி எனக்கு அப்படி எண்ணம்லாம் கிடையாது. ஒருவேளை என்னை பார்த்த உடனே அழகுல மயங்கி உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க ஏன் நான் அழகா இல்லையா? என்ன தலைவர் அழகா இல்லையா? இந்தா இருங்க, யார்கிட்டனாலும் அப்போ நான் அழகா இல்லையா? என்ன அப்புறம் என்னம்மா இந்த அம்மா இந்த அம்மா என்னம்மா ரொம்ப ஜலிச்சுக்குது.
அப்ப அப்ப நான் அழகா இல்லையா? நான் அழகா இல்லையா? நான் நல்லா தானே இருக்கேன்.
இந்த அம்மா விட இருமா அவங்கள்ட்டே கேட்போம்.
ஏத்தா நான் அழகா இல்லையா? சொல்லுங்க தா, நான் அழகா தானே இருக்கேன்.
ரெண்டு பேர்த்துல யார் அழகா இருக்குது பாத்தியா?
என்ன சொன்னாங்க?
என்ன தான் சொன்னாங்க.
வள்ளி தான் நல்லா இருக்கு அப்படின்னா
அது பொம்பளை ஆளுங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. என்ன ஏன்னா ஆம்பளை பிள்ளைய சொல்ல முடியாது.
என்ன?
என்னத்தா ஆம்பளை பிள்ளை நல்லா இருக்குல்லத்தா? போட்டானா
ஆனா இந்த பெண் கூட்டத்துல எனக்குன்னு ஒரு எதிரியா? ஏன் அம்மத்தாவ், ஏன் அம்மத்தா அப்படி சொல்ற?
அண்ணா இங்கே இருங்க.
ஆ
நீங்க புருஷ பொண்டாட்டியா நினைச்சுக்கலாம் உங்க மனசுக்குள்ள. ஆனா என் மனசுல அப்படி என்ன இல்லை.
இந்த பாருங்க, ஐயா இருங்க இருங்க இருங்க, தேவையில்லாம பேசக்கூடாது, இருங்க.
இந்த என்ன சொல்றேன்னு கேளுங்க. இங்க இருங்க. தாரோன்னு சொல்றது அது அது வழக்கு சொல்லுவார். தருகிறோம் சொல்ல முடியாது. தாரோம் தர்றோம் அப்படின்னு சொல்றதுதான் வழக்கமா இருக்கும்.
நீங்க என்ன சொல்லியிருக்கணுமா? மானை பிடிச்சு தர்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அதை நான் ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன்.
அது ஒருமை, அது ஒருமை.
தாரம்னு சொல்லுங்க அப்படின்னா என்ன?
வள்ளியம்மை அது அது ஒருமை. நீங்க நிறைய பேர் இருக்கீங்க.
ஆ
இந்த உள்ள ஒருத்தன் ஒரு எருமை மாடு ஒருத்தன் இருக்கான், புதகனம் அவன் இருக்கான், நீங்க இருக்கீங்க, இப்படி நிறைய பேர் இருக்கீங்க.
ஆ ஆ ஆ
அதனால பிடிச்சி தாரோம் தாரோன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்றதுதான்.
ஓ, நாங்க எல்லாருமா சேர்ந்து, ஆ
அதுக்காக நீங்க உங்களை வந்து பொண்டாட்டின்னு நினைச்சுக்கிட்டு டேய் தம்பி மணிகண்ட பிரபு
அப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தரணும்னு சொல்லணுமா?
இந்த அம்மாட்ட சொல்லிடு என் மனசுல, டேய் இந்தாடா உன்ட்ட தான்டா பேசுறேன், என்ன சொல்லுங்க தம்பி சொல்லுங்க தம்பி.
இல்லை சொல்லுங்க தம்பி, சொல்லுங்கண்ணே.
இந்த அம்மாட்ட தள்ளிக்கம்மா, தாரோன்னா பொண்டாட்டியான் ஒரு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் போல.
ஆ சரி.
நான் என்னைய பத்தி சொல்லிடுறேன். நான் வந்து என் குட்டியை தவிர வேற யாரையும் விரும்புறதில்லை.
ஒரு எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளையோட மனசை வந்து கஷ்டப்படுத்தணுங்கிற
உங்களுக்கு ஒருவேளை அப்படி ஒரு எண்ணம், இந்த பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கே, இந்த பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும்?
இப்பதான் எனக்கு மருந்தை குடிக்கணும். இருங்க, இப்பதான் எனக்கு மருந்து குடிக்கணும் போல இருக்கு.
என்னது?
இப்ப என்ன சொன்னீங்க?
ஏன் காலங்காலத்துல நல்ல வார்த்தையை பேசுங்க.
இப்ப என்ன நல்ல மருந்து தான் குடிக்கணும்ல மருந்து தொண்டைக்கு.
பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்ல பிள்ளைய அழகா இருக்கே, இந்த பிள்ளைய நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும், இந்த பெண்ணே நமக்கு மனைவியா வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தா தயவு செஞ்சு அதை மாத்திக்கங்க.
ஐயோ டேய்,
என்ன சரிங்களா?
கொடுமையெல்லாம் எந்த ஊர்ல இருக்காடா? இப்ப தாண்டா சொல்லி முடிச்சேன்.
என்ன கொடுமை, அப்படி நின்று பேச உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க. உங்களை என்ன நாங்க கையை பிடிச்சி இழுத்து வச்சா பேசிட்டு போங்கன்னு சொன்னோம்.
ஏன் அதுக்காக நான் உங்களை மாதிரிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆ என்னது?
நீங்க நல்லா அழகா இருக்கீங்க, மேடைக்கு லட்சணமா பார்க்கறதுக்கு நல்லா அழகா அதெல்லாம் இருக்கீங்க தான்.
ஆ சரி,
அதுக்காக உங்களை அழகு இல்லைன்னா நான் சொல்லலை, நீங்க அழகா இருக்கீங்க தான்.
ஆ
ஆனாலும் எனக்கு வந்து உங்களை விரும்பணும், கல்யாணம் பண்ணிக்கணுன்ற மாதிரியான அப்படியான எண்ணம்லாம் எனக்கு இல்லை. எனக்கு வந்து என் குட்டி தான் எப்பவுமே.
சரி விடுங்க, இருங்க.
உங்க மனசுல இருக்க எண்ணத்தை மாத்திக்கங்க.
குட்டி உள்ள இருக்கா?
ஆமாம்மா.
குட்டி உள்ள இருக்கா?
ம் இல்லையா?
இல்ல இல்ல இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? இருக்குங்கிறதுக்கு என்னால நான் பார்த்தேன். நான் உள்ள போகும்பொழுது குட்டி பார்க்குற எல்லாத்தையும் நம்ம
பார்த்தா உடனே இருங்க, பாக்குறது எல்லாத்தையும் நம்பிட முடியுமா? ஒரு விஷயத்த பாக்குறோம், பார்த்த உடனே நம்பிட முடியுமா?
இங்க பாருங்க.
நெடுஞ்சாலையில போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், நல்ல உச்சி வெயில்ல.
ஆ தெரியும். ஆமாம்,
ஆனா பக்கத்துல போக போக அதுல இருக்காது தண்ணி.
இருக்காது இருக்காது.
ஏன்னா அதுக்கு பேரு காணல் நீர்னு பேரு.
காணல் நீர்னா வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்ற பொழுது அங்கே நீர் இருப்பது போல ஒரு பிம்பம் உருவாகும்.
பாக்குறதுக்கு தண்ணி மாதிரி தெரியும். ஆ அவ பாக்குறதெல்லாம் நம்பிட முடியுமா?
முடியாது, சொல்ல முடியாது, குடிக்க முடியாது, முடியாது.
தண்ணினா தண்ணின்னு சொல்ல முடியுமா? கையால அள்ளி குடிக்க முடியுமா? முடியாதுல்ல. அவ பாக்குறதெல்லாம் எப்படி நம்ப முடியும்?
ஆனா இங்க இருந்து பார்த்த பிம்பம் இருக்குல்ல, அங்க தண்ணி மாதிரி இருந்தது உண்மைதானே?
ஆ ஆமா, தண்ணி மாதிரி தெரிஞ்சதே தவிர அது தண்ணி கிடையாதுல்ல.
தண்ணி மாதிரி தெரிஞ்சது. இங்க பாருங்க, தண்ணி மாதிரி இங்க இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சா இல்லையா?
அது மாதிரி மான்குட்டி இந்த இடத்துக்குள்ள தான் நுழைஞ்சிருச்சோம் அப்படிங்கறது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கூட இங்க இல் இங்க இல்லைங்கிறது உண்மையான விஷயம்.
நுழைஞ்சிருச்சோ. இந்த இடத்துல நீங்க தவறு பண்றீங்க. நுழைஞ்சிருச்சோங்கிறது இல்லை, என்ன நுழைஞ்சிருச்சு நான் பார்த்தேன் இல்லை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இல்ல இல்லைங்க. ஏங்க நீங்க பாக்குறதுக்காக நீங்க சொல்றீங்கிறதுக்காக நான் நம்ப முடியுமா?
சரிங்க வாங்க, ஒரு ஒரு முடிவுக்கு ஒரு ஒரு முடிவுக்கு வருவோம்.
ஆ
வள்ளியம்மை, ஒரு முடிவுக்கு வருவோம். இடம் ஓட்டு, குட்டி எண்ணுட்டு, ரெண்டு பேரும் வாங்க உள்ள போவோம்.
ஆமா ஆமா. எதுக்கு எதுக்கு ரெண்டு பேர் வரணும்னு கேக்குறேன். ஏன் நீங்க ஒரு ஆள் போய் பார்த்தா தெரியாதா உங்களுக்கு?
குட்டிக்கு சொந்தக்காரன் அப்படி நீங்க மட்டும் இடத்துக்குள்ள என்னை அனுப்பி விடுவீங்க.
உங்க குட்டி உங்களுக்கு தெரியும்ல, இதுதான் என்னுடைய குட்டின்னு உங்களை உங்களுக்கு தெரியும்ல. ஆ
போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் இடத்துல அது காணா, இது அந்து வச்சு, இது தொங்கி போச்சுன்னு சொல்லுவீங்க. தேவையாது எனக்கு?
அந்த போச்சு தொங்கி போச்சும் போமா.
ஆமா, இந்த இடத்துல எதாவது கட்டி வச்சிருக்கீல, இதெல்லாம் எனக்கு தேவையா?
ஆ ஏங்க இது காடுங்க.
அப்ப உங்களை கூட்டிட்டு போயிட்டேன்னா என்ன?
சரி, அப்படி ஒரு வேளை உங்க மேல நாங்க வந்து பழிய போட்டுருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எங்க அண்ணனை உங்க கூட அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஆமா இருக்கு. என்ன? ஐயோ, அந்த பூதகணத்தோட நான் போக மாட்டேன். நல்லா இருப்பியா நீங்க? வர கூட வேணாம் எனக்கு. அவனும் அவனோட அனுப்பி வைக்காது மச்சான்.
ஏங்க எங்க அண்ணனை பூதகணம்ங்கிறீங்க? நல்ல மனுஷங்க அவன்.
அவன்
உருவம் தாங்க அவ்வளோ பெருசு, மனசு ரொம்ப சின்ன மனசு. யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் அதை அப்படி சொல்லல, மனசு சின்ன மனசு அப்படின்னா எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு கோழை மனது மாதிரி.
மனசு தாங்க பெருசா இருக்கணும். நீங்க என்ன மனதுதான் மனதுதான் பறந்து இருக்கணும்.
ஒருத்தவங்க ஒரு வார்த்தையை பார்க்கறதுக்கு ரொம்ப பலசாலி, ரொம்ப வீரமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் அதை தாங்கிக்கக்கூடிய தன்மை அவங்க மனசுல இருக்காது.
என்னைய மாதிரிங்க.
என்ன பாக்குறதுக்கு வத்தலும் தொத்தலமா இருப்பாங்க.
ஆ ஆ
ஏ இவனாய அடிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனா பார்த்தா அவன் பத்து கொலை பண்ணியிருப்பான்.
உங்களை மாதிரி ஆளு.
தருங்க என்ன உதாரணத்துக்கு உங்களை என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமாங்க, நீங்க என்ன வஞ்சகம் பண்றீங்க வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு உள்ளதா இருக்கு, புடிச்சிட்டு போற மாதிரி இருக்கும்.
தாருங்க இந்த பாருங்க, மான்குட்டி உள்ளதான் இருக்கு, கொடுக்க மாட்டேன் போங்க, முடியாது. இல்ல என்னைய மீறி நீங்க இந்த மான்குட்டி எப்படி பிடிக்கிறீங்கன்னு மட்டும் பாக்குறேன்.
மான்குட்டியை தந்தியா சரின்னு சம்மதம் சொன்னீங்கன்னா குட்டியை தூக்கிட்டு போவேன்.
என்ன இந்த பாருங்க,
இல்ல தர முடியாதுன்னு வீம்பு பண்ணினா உங்களை தூக்கி போட்டு போற மாதிரி இருக்கும். எப்படி வசதி?
இல்ல என்னைய தூக்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க நீங்க?
உங்களை கொண்டு போனா குட்டி தானா வந்துடும்.
ஏ என்னைய கூட்டிட்டு போனா எப்படிங்க குட்டி தானா வர?
எது சேரணுமோ அது வந்து சேர்ந்துடும்ல.
வேணா எங்க அன்னைக்கு வேணா பின்னால வருவாங்க. நீங்க என்னைய தூக்கிட்டு போனா ஏழு பேர் வருவாங்க.
அதுதான் சொல்றேன். வருவாங்க வருவாங்க.
ஒருத்தனையும் உங்களால தாங்க முடியாதுங்கிறீங்க, பார்த்து பயப்படுறீங்க.
என்ன என்னைய விரட்டி வர யாருமா?
இந்த பாருங்க, ஒரு ஆளே பார்த்து பயப்படுற நீங்க, எங்க அண்ணன் ஏழு பேர் வந்தா என்ன நிலைமை ஆவீங்கன்னு சொல்லவே முடியாது.
இங்க பாருங்க, என்னைய விரட்டி வர்றதுக்கு இந்த உலகில எவரும் தைரியம் கிடையாது.
என்ன கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. வந்தாலே இந்த பேச்சுவார்த்தை சரியில்லை.
எவருக்கும் தைரியம் இல்ல. யாரு பேச்சு தெரியல, நீங்க தான் சரியில்லாம பேசிட்டு இருக்கீங்க.
என்ன சரிங்களா? ஏங்க நெத்தியில சைவ சமயத்துல உள்ள பட்டையை போட்டிருக்கீங்க.
ஏன் பேச்சு சரி
அப்படி இருக்கிற நீங்க கொஞ்சம் கூட ஒரு சாந்த குணமே கிடையாது.
யாருக்குங்க? நீங்க தான் எடுத்த உடனே இவ்வளவு கோவப்பட்டு பேசுறீங்க.
ஆ
நான் ரொம்ப சாந்தமா தான் பேசிட்டு இருக்கேன். இதுவரையும் என்னுடைய வார்த்தைகள்ல இருந்து கோபமோ தா அந்த மாதிரியான எவ்வித பேச்ச இல்லை.
யாரு நீங்களா? யாரு நீங்களா? சாந்தமா பேசுறீங்களா?
ஆமா இல்லையா? பிறகு
ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட எப்படி பேசணும் கூட தெரியாம ஆக்ரோஷமா பேசுறீங்க, அடிச்சு பேசுறீங்க, இந்த இடத்துல இருக்குங்கிறீங்க.
யாருங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை தன்மையா சொல்லுது, மான்குட்டி இல்லைன்னா சரியாங்க, மான்குட்டி இல்லையாங்க, சரி வேற இடத்துல தேடி பாக்குறாங்கன்னு போக வேண்டியதானே.
ஏங்க இருக்கிற இடத்தை விட்டு விட்டு இல்லாத இடத்துல போய் தேடணும்னு என்னங்க அவசியம் இருக்கு?
என்னது
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே,
கடவுள் கடவுள் கடவுள்னு
அவர் ஏது மறியாரடி ஞானத்தங்கமே.
இந்த கடவுள் கடவுள் நம்ம எங்க இருக்காரு எங்க இருக்காரு நம்ம தேடிக்கிட்டே தெரியுறோம். ஆனா அப்பேற்பட்ட கடவுள் எங்க இருக்காரா? நம்மளுக்குள்ளதான் இருக்காரா. ஒண்ணும் பண்ண முடியாது.
உள்ளம் என்பது கோவில், ஊனுடம்பு ஆலயம். மல்லர் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கு.
காணா மணி விளக்கு. பாருங்க, கடவுள் கடவுள் அதுக்குள்ளே விளக்கம் இருக்கு பாத்தீங்களா? கடவுள் கடவுள்ங்கிற எங்க இருக்கிறாரு? நமக்குள்ளதான் கடவுள்ங்கிறார் இருக்கிறார் அப்படிங்கறத எடுத்துக்காட்டுது. அப்படி இருக்கும்போது நம்ம எங்க எங்கேயோ தேடி பிரயோஜனமே கிடையாதுங்கிற.
கடவுளை எங்கும் தேட வேண்டாம், நமக்குள்ளதான் இருக்கேன். அங்க தேடினாலே அவன் கிடைச்சிருவேன்.
ஆ ஆமா, அதனாலதான் பிரகலதன் கேட்டா கேட்டாரு இரணியன், எப்பா உன்னுடைய இறைவன் எங்கே இருக்கிறா எங்கே இருக்காருங்க.
என்னுடைய இறைவன் எங்கும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
அப்ப இப்படி தூண்ல இருப்பாரா உன்னுடைய இறைவன் கேட்டாரு.
ஆமா இருப்பா.
இருப்பானே அப்படின்னு என்ன சொன்னாரு?
தூணை ஓங்கி அடித்தான் நம்முடைய கதாயுதத்தை கொண்டு அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டார் நரசிம்மமூர்த்தியாக வெளிப்பட்டார்ல.
ம் வந்தார்ல.
அன்றைக்கு இறைவனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது பக்த பிரகலாதனுடைய.
ஆ பாருங்க எப்பேற்பட்ட பெருமை.
இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் தான் பக்தன்கிற பேரு.
ஆ ஆமா, ம்
ஒன்று சைவம், இன்னொன்று வைணவம். சைவத்திலே பக்தன்கிற பேர் யாருக்கு அப்படின்னா பக்த மார்க்கண்டேயன்.
பக்தர் பாருங்க.
முதல்ல
ஏன்னா அனுதினமும் சிவனை நினைச்சே வேண்டவர். பதினாறு வயதுல உயிர் போகணும் அப்படி.
பேருக்கு பின்னாடி பக்தர்கள் இருக்கலாம், நாயன்மார்கள் இருக்கலாம், ஆழ்வார்கள் இருக்கலாம். ஆனால் பேருக்கு முன்னதாகவே பக்த பிரகலாதன், பக்த மார்க்கண்டேயன் ரெண்டு பேருக்கு தான் பட்டம்.
ஆமா கிடைச்சதுல.
சரிங்களா? அப்ப அவர்களை போன்று ஆக
ஆ இப்படிலாம் எந்திரிச்சீங்கன்னா நான் படக்குன்னு அடையாளத்தை கேட்டு போடுவேன்.
போங்க, நல்லா இருப்பீங்க, கிளம்புங்க.
ஆ
இவ்வளவு நேரம் உட்காந்து என்ன பண்றீங்க, வீட்டுக்கு போங்க தான்.
ஆரம்பத்துலேருந்து அவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஏத்தா இப்ப எந்திரிச்சு போறிய?
அவங்களே
என்ன பண்ண போறிய வீட்டுல போய்? ரொம்ப முக்கியமான வேலை எதுவும் இருக்கா? என்ன சோறாக்கணுமா? ஆ
அத்தா நீங்களே இருங்க, இருந்து கடைசியாக அம்மா முடிச்சிருவோம்.
இருங்க சார், கொஞ்ச நேரம் இருங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ வீட்டுக்கு போய் ஒன்றும் சாதிக்க போறதில்லை. ஆ இந்த கல்யாணத்தை பண்ணி விடுறேன் இந்த கொஞ்ச நேரத்துக்கு.
இதே கல்யாணத்தை யாரை பண்றீங்க?
கல்யாணம் குட்டியை கொண்டு போய் கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் இருங்க, மான் குட்டியை தேடி வந்தீங்களா கல்யாணம் பண்ண வந்தீங்களா?
குட்டியை கொண்டு போய் தான் கல்யாணம் பண்ண வந்தேன். ஆ ஆ
இந்த குட்டியவா மான் குட்டியவா? மான் குட்டியை கொண்டு போய் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா?
நான் பண்ணுவேன்,
அதுக்கு கழுதைக்கு கழுதைக்கு கல்யாணம் பண்ணாலும் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துல பண்றாங்க.
நான் பண்ணுவேன்,
வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்ணா செவ்வாய் தோஷம் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இல்லை என்னது?
நான் நான் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயோ, நீங்க மானை கல்யாணம் பண்ணுங்க, பூனையை கல்யாணம் பண்ணுங்க, அது எனக்கு தேவையில்லாத விஷயம்.
மான இங்கதான் இருக்கு.
ஆக மொத்தத்தில் மான்குட்டி இல்லை இல்ல.
என் மான் எப்படிப்பட்ட மான் தெரியுமா?
எப்ப ஏற்பட்ட மான் சொல்லுங்க.
என் மான், என் மான், என் மான், என் மான், என் மான் வள்ளி வள்ளி என் மான்.
அப்பனா வள்ளி என்மானா?
உள்ள போய் குட்டியை ஒழிக்கத்தானே போறிய?
இருங்க, வள்ளி என்மான் என்மான் வள்ளி என்மான்னா என்ன அர்த்தம்? ஆ
வள்ளி என் மான். அப்படி இத்தனை வனம் நாடி அழகான மானொன்று வந்தது நிஜம்தானம்மா.
அப்படி சொன்னீங்க.
நம் நாடி அழகான மானொன்று வந்தது. என்னம்மா நீ வாட்டுக்கு போய் என் குட்டியை கொண்டு எங்கேயாவது புதற்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டியனா?
எதுக்கு இப்போ உள்ள வந்தீங்க நீங்க? ஏங்க தண்ணி குடிக்கலாம்னு போனது ஒரு குத்தமா?
தண்ணி இப்ப என்ன பேசி அப்படியே தகத்து எரிஞ்சு இப்படியே தண்ணி குடிக்க போறிய? என்ன என்ன பண்ணப்ப இவ்வளவு நேரம் உள்ள இருந்துட்டு இப்பதான் வந்த, என்ன பேசிவிட்ட பண்ணி பேசுனியா இல்லை ஏதாவது பாட்டு பாடி ஏதாவது பெருசா அது பண்ணிட்டியா?
இது என்ன ஒரு தண்ணி தவிக்கிறதுக்கெல்லாம் தொண்டை
என்ன பண்ணப்ப?
ஒன்றும் பண்ணல.
சூடு சொரண வெக்கம் மான ரோசம்லாம் இருந்தா தண்ணி குடிக்க கூடாது. என்ன பண்ண நீ தண்ணி குடிக்கிறதுக்கு? பேசாம இருமா.
கேட்டுங்க தான், ஒரு வாய் தண்ணி கூடவா குடிக்க கூடாது?
இப்ப என்ன பண்ணிச்சு இந்த அம்மா தண்ணி குடிக்கிற அளவுக்கு என்ன பண்ண நீ?
ஏன் எதுவும் பண்ணாதான்.
அகத்திய முனிவருக்கு அருட்கூடமே பெரும் அலையாயடுகின்ற தபக்கூடமே. இப்பதானே சொன்னேன், சூடு சொரண வெக்கமான ரோசம்லாம் இருந்தா குடிக்க கூடாது.
உங்களுக்கு உங்க சகலைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் வந்தா
அழகான இடமில்த இடம் தானம்மா,
அழகான இடமில்த இடந்தனமா,
அழகான இடமில்த இடம் தானம்மா, அனைத்தையும் இஞ்சி எந்தல் மான்தானம்மா. அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசைமான், என் மான் வள்ளி வள்ளி என் மான். உனக்கு இந்த ஊரே சொந்தம்,
உனக்கு இந்த ஊரே சொந்தம்,
உழைப்போர்க்கு கைதான் சொந்தம்.
உழைப்போர்க்கு கைதான் சொந்தம்.
உனக்கு இந்த ஊரே சொந்தம், உழைப்போர்க்கு கைதான் சொந்தம். எனக்கு இந்த மானே சொந்தம், ஏனோ உருவானது பந்தம். மாமா மாமா தாமா தாமா, இல்லாத ஒன்றை தேடி வருவேனா இங்கு ஓடி.
ஆமா பாமா ஆமா தாமா
வாமா வாமா தாமா தாமா, சும்மா வாமா வாமா.
ஆமா பாமா.
காண்பவர்கள் மயங்கும் கலைமானம்மா என்ற கவிஞரும் போற்றுகின்ற எழிமானம்மா. காண்பவர்கள் மயங்கும் கலைமானம்மா என்ற கவிஞரும் போற்றுகின்ற எழிமானம்மா. தேடி வந்த மானை நீயும் கொடுத்திடம்மா,
தேடி வந்த மாறினி கொடுத்திடமா.
தேடி வந்த மானை நீயும் கொடுத்திடம்மா. வேள்வி மலைராஜன் மகனே கொஞ்சம் மனம் பையம்மா. அழகுள்ளமான் எனது ஆசைமான்,
அழகுள்ளமா எனதாசைமா.
அழகுள்ளமான் எனது ஆசைமான். இப்பேற்பட்ட அழகிற்கும் பெருமைக்கும் உரிய மான் என்மான். அதனால நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா பிடிச்சுக்குவீங்க.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
பார்த்தோன்னே பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆகும். பார்த்தோன்னே பிடிச்சோம்னா ஐயா கொஞ்சம் கொஞ்சம் மச விஷயத்துல வீக்கான ஆளா இருப்பான் போல இருக்குன்னு நினைச்சா அந்த எண்ணம் வந்துடக்கூடாது.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். முடிஞ்சா எதையும் செய்யணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
ஆணு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
மானு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலடா அடிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
ஆம்பளை என்னப்பா பண்ண போறீங்க?
இல்ல, இது என்ன இப்படி ஒரு கோழியை நான் பார்த்தேன்.
இது இல்ல இல்ல இது கலர் கோழி குஞ்சு இருக்கும்ல, அதனுடைய இதெல்லாம் பறிச்சு இந்த மாதிரி செஞ்சிருக்கோம்.
ஆனா பறிச்சிருக்கிய பாவம், உயிரோட இருக்கிற கோழியை இறக புடுங்குறது எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? உங்கள்கிட்ட ஒண்ணு ஒண்ணா புடுங்கினா எப்படி இருக்கும்?
இல்ல நாங்க ஆசாசையா வளர்த்தது இறந்து போச்சு.
நடிக்க.
அதோட ஞாபகார்த்தமா
சரிங்க கொடுங்க, அதை கொஞ்சம் கழுவிக்குவோம், அழுக்கா இருக்கு.
எதுக்கு சாயம் போறதுக்கா?
போயிருமா?
இங்க வாங்க. மான்குடி தேடி வந்தேன்னு சொன்னீங்கல்ல, மான்குடி உண்டான அங்கலட்சணம் அடையாளம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க பாப்போம். என் வகுத்தறிச்செல்லாம் சும்மா விடாது, சும்மாவே விடாது.
நாலரை. காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமா
மேயாதமா
ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ மேயாதமான்
மேயாதமா
புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேயாதமா புல் மேவாதமா மேயாதமா
மேவும் கானகமடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமழும் கடவங்களிலிருந்து சுணங்கு வளர்ந்த புல் மேயாதமான் காணக்குறவர் கண்மணியின வளர் காணக்குயிலின் நிகர் குரலுடையது. காணக்குறவர்கள் மணியின வளர் காணக்குயிலின் நிகர் குரலுடையதுமே யாதமான் மான்மான். தாவி தாவிதில் ஒரு குணமதில் மேயத்தறியாமானின் குணமது. தாவி தாவி ஒரு குணமதில் மேயத்தறியாமானின் குணமதுமே யாதமான் மான்மான்.
தேனும் பாகும் தினைமாவும்,
தேனும் பாகும் தினமாவும்,
தேனும் பாகும் தினைமாவும்,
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 தேனும் பாகும் தினைமாவும்.
தேனும் பாகும் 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 தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலாதொரு புள்ளொரு போதிலும் மேயாதமா சாயாத கொம்புரல் இருந்தாலும்,
சாயா சாயாத
சாயாத கொம்புரல் இருந்தாலும்
சாயாத கொம்பரண்டு இருந்தாலும், சாயாத
இதற்கு சாயாத சாத
சாயாத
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 கொம்புரல் இருந்தாலும் இது தன் தலை நிமிர்ந்து பாயாதமா, தலை நிமிர்ந்து பாயாதமா மானே.
மானே.
மான் பேர கண்டதுண்டோ,
ஒரு மான்வர கண்டதுண்டோ,
ஒரு மான் வர கண்டதுண்டோ. பசுமுள் போன்ற நன்மேனி,
புல் போன்ற நல்மேனி,
போன்ற நன்மேனி
புல் போன்ற நல்மேனி.
துளங்கிடப்பு விதழகிய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இது மான்குட்டி கொண்ட அங்கலட்சணமே கிடையாது.
என் மனமெனும் வனம் தனில் உழவுகின்ற அந்த மான் நீதாம்மா. கீர்த்தியாரே கேட்டுக்கொண்டீரா?
என்னது மான்குட்டியை தேடி வரல?
உன்னைத்தான் தேடி வந்தேன், உன்னை ஐத்தான்.
யாரு என்னையவா? என்ன எதுக்கு நீங்க தேடி வரணும்?
நான் தான் உன் புருஷன், நீ தான் எனக்கு பொண்டாட்டி.
என்னது அண்ணே?
என்ன முதல்ல என்ன சொல்லும்போது ஆமாண்ணே இந்த என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு எண்ணம் உனக்குள்ள இருக்குல்ல,
இப்ப யாரு சொன்னது?
முதல்ல சொன்னியம்மா.
நான் சொல்லவே கிடையாது அண்ணே.
ஆ அஞ்சரை ஆ தென்றலுறங்கிய போதும் திங்களுறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கொஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவு போலவே, நிலவு போலவே பாலை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா, நேசமாக பேசிடாமல் பாசம் வளருமா,
ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் வளருமா,
அன்பை நினைந்தே ஆடும் அமுத
அமுத நிலையை நாடும்
கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்களும் கண்கள் ரெண்டு முன்னை தேடும் கவிதை பாட தூண்டும் கன்னி பெண்ணே வாவா, ஆசை முத்தம் ஒன்று தாவா, ஆசை முத்தம் ஒன்று தாவா.
உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
இதய வானிலே இன்ப கனவு கோடியே, கனவு கோடியே. இந்த அண்ணன் எங்க உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காப்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிப்பா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எதுக்கு உங்களை பிடிக்கல?
என்னை என்னை பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கல, உங்களை பார்த்தாலே பிடிக்கல.
ஏன் என்னை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
அவங்க பெரியவங்க தனுஷு பார்த்தா பிடிக்காது, பார்க்க பக்கத்தே உங்களை பிடிக்கும்.
இல்லை கட்டி கட்டிக்க மாட்டியா?
வாங்க என்கிட்ட, நான் வேற ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஐயோ, வேற ஒருத்தரை காதலிச்சா நான் வந்து விடவிட மாட்டேன் உன்னைய கல்யாணம் பண்ணி அப்படின்னு தான் வரேன்.